அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான ஈஸியான டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு சாப்பிடக்கூடிய ஒரு எக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை வந்து ஜஸ்ட் வந்து ரஃப்பாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் போல வதங்கி வந்ததுமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம 5 முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறோம். முட்டையை சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நீங்கள் ஒன்ஸ் முட்டையை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமை யூஸ் பண்ணிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நமக்கு கை விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு முட்டை வந்து நல்லா பொடி மாஸ் டைப்பில் வந்து ரெடி ஆகும். ஸோ ஒரு 2 to 3 minutes அளவுக்கு கை விடாமல் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட முட்டை பொடி மாஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஓகே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடலாம். கடாய் சூடானதுமே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டு வந்ததுமே 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கணும். ஸோ சாப் பண்ணி ஆட் பண்ணிட்டு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு தக்காளி வந்து நமக்கு நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம தக்காளியை கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பிளெண்டரில் நம்ம அரைச்சிட்டு கூட பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 3 to 4 minutes அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா வெந்திருக்கு. ஸோ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கணும். இப்போ நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 1லேருந்து 2 செகண்ட் அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு மசாலாவோட இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக 1/4 கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். ஸோ 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு விட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடும். ஸோ ஒரு 2 நிமிஷம் இது இருக்கட்டும்.
மசாலாவோட பச்சம் வாசம்லாம் போயிட்டு எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஃபர்ஸ்ட்டு ஒரு கால் கப்பு சேர்த்துருந்தோம், இப்போ ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கோம். ஸோ மொத்தமாக வந்து அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கோம். இந்த தண்ணி வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு உப்பு, காரம் இது எல்லாமே நம்ம செக் பண்ணிடலாம். செக் பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டையை வந்து அதில் அப்படியே சேர்த்துற வேண்டியது தான். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் எதுவுமே பண்ண வேண்டாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு இந்த முட்டையை வந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த குழம்புல கிரேவியில் வந்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 to 3 minutes அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக க்ரஷ் பண்ண கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லியும் தூவி விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான எக் புர்ஜி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான எக் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, ரோட்டி, நான், தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for watching.